வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்றைக்கி நம்ம சேனலில் சர்வதேச பொருளாதார முதலீடான தங்கத்தின் விலை உச்சபட்ச அளவிற்கு உயர்ந்திருப்பதை பற்றி பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மார்க்கெட் போல் தங்கத்தின் விலையும் நாளுக்கு நாள் எகிறிக் கொண்டிருக்கிறது. ரஜினி நடித்த முத்து படத்தில் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்னு ஒரு டயலாக் இருக்குது. இந்த டயலாக் அப்போ பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போ தங்கத்தின் விலையும் இருக்குது. அதாவது எப்போ குறையுது எப்போ ஏறுதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஏறிக்கிட்ட தான் இருக்குன்னு தைரியமாக சொல்லலாம். ஆமாம், இன்றைக்கி ஒரு சவரன் 75,000 ரூபாயாக ஆகிடுச்சு. இதுக்கு வியாபாரிகள் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவின் வரி விதிப்பு உள்ளிட்ட பல்வேறு முடிவுகள் சர்வதேச பொருளாதாரத்திற்கு பெரிய சவாலாக இருக்குது. இதனால் பெரும்பாலான நாடுகள் தங்கள் கையிருப்பில் இருக்கிற டாலர் மற்றும் கரன்சிகளை தங்கத்தில் முதலீடு செய்து விடுகின்றன. மேலும் கடந்த 2 வருஷமாக சர்வதேச முதலீட்டாளர்கள் பெரிய அளவில் தங்கத்தில் முதலீடு செய்துள்ளனர். அதனால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் மீது தொடர்ந்து முதலீடுகள் குவிந்து வருவதால் அதன் தேவை அதிகரித்து விலையும் அடிக்கடி உயர்ந்து வருகிறது என்கின்றனர். இதே நிலை நீடித்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாய்க்கு விற்றாலும் இருக்கும் என மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் ஏழை எளிய பெண்களின் திருமணங்கள் தள்ளி போகும் நெருக்கடி நிலை உள்ளது. கடந்த 1920ஆம் ஆண்டு ஒரு சவரன் 21 ரூபாய்க்கு விற்றது. 1935ஆம் ஆண்டு 3 ரூபாய் அதிகரித்து 24 ரூபாயானது. அதன் பிறகு 1970ஆம் ஆண்டு ஒரு சவரன் தங்கம் 144 ரூபாய்க்கு விற்றது. 1980இல் 1000 ரூபாயாக உயர்ந்தது. அதன் பிறகு 2001இல் 3000 ரூபாயாகவும், 2006இல் ஒரு சவரன் 6000 ரூபாயாகவும், 2009இல் ஒரு சவரன் 10,000 ரூபாயாகவும் உயர்ந்தது. அதன் பிறகு 2024 வரை 10,000 ரூபாய் வீதம் உயர்ந்து 50,000 ரூபாயாக ஆனது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஒரு சவரன் 60,000 ரூபாயாக உயர்ந்தது. அடுத்த 4 மாதங்களில், அதாவது கடந்த ஏப்ரலில் ஒரு சவரன் நகை 70,000 ரூபாயாக அதிகரித்தது. நேற்றைய நிலவரப்படி 75,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. அதனால் தங்கத்தின் விலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சினிமா மார்க்கெட் போல் ஏறுமுகமாகவே உச்சத்தில் உள்ளது. இந்த 74 வயதிலும் இந்திய அளவில் அவர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறார். தங்கத்தின் விலையும் அப்படித்தான் உள்ளது. அவர் நடித்து அடுத்த மாதம் 14ஆம் தேதி வெளியாக உள்ள கூலி படத்திலும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கடத்தல் பற்றிய கதைக்களம் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எது எப்படி இருந்தாலும் தங்கத்தின் விலை குறையுமா என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. குறையுமா? நன்றி, வணக்கம்.